ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து வீட்டில் வந்து டூ லிட்டர் குக்கர் வந்து வச்சுருக்கேன். ஸோ என்கிட்ட த்ரீ லிட்டர் வந்து குக்கர் இல்லை. ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் என்னோடய பட்ஜெட் ரேஞ்சில் பட்டர்ஃப்ளை மாடல் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, எந்த அளவில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஒரு டூ டேஸ்க்கு பிஃபோர் தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது டூ த்ரீ டேஸ்லேயே எனக்கு வந்து வந்துருச்சு. சொல்லப்போனால் மார்னிங்கே வந்து டெலிவரி ஆகிடுச்சு. ஃப்ளிப்கார்ட், அமேசான் ரெண்டுத்துலையுமே இது வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தோட கம்மி தான். மற்ற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பேர் பண்ணுறத விட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் தான். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் என்னமோ வரும். இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு டைமண்ட் கோல்டு பர்ச்சேஸ் அந்த மாதிரிலாம் கிஃப்ட் கூப்பன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இன்னும் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. டூ லிட்டர்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. அது வந்து முட்டை அந்த மாதிரி பாயில் பண்ணுறதுக்கு மட்டும் நான் அதை வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொங்கல் சாதம் கொஞ்சமாக வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு அதுக்கெல்லாமே வாங்குறதுக்கு தான் நான் இந்த த்ரீ லிட்டர் குக்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
சைஸ் இவ்வளோ பெருசு இருக்குன்னு காமிக்கணும், அப்போ தான் தெரியும்.
இது எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க சைஸு. அதே மாதிரி மேல் மூடி போட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா தாராளமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம் இதில் எல்லாத்தையுமே. அதே மாதிரி ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக அழகாக இருக்குது, காம்பேக்டாக. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் வந்து யாராவது சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதை வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன்.
விலை ஏதோ கம்மியாக இருக்குது.
அதோட கேஸ் கட்டுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த வெயிட் போடுறோம் இல்லையா, சில வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டே இருக்காது, ரொம்ப சின்ன விசிலாக இருக்கும். இதில் வந்து நல்ல பெரிய விசிலாகவே கொடுத்துருந்தாங்க. இதுதான் அதோட அளவு, நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம கைப்பிடி கை ஒரு ஜான் அளவு அந்த மாதிரி இருக்குது இதில். இதில் நீங்கள் ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வந்து பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரில் வந்து நம்ம சமைக்கிறது என்கிட்ட அலுமினியத்தில் இருந்துச்சு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் குக்கரில் வந்து நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ சப்போஸ் நம்ம பொங்கல்லாம் செய்கிறோன்னா ரொம்ப நேரத்துக்கு அப்படியே அதிலே மூடி வச்சிருக்க மாதிரி இருக்கும் இல்லையா. நான் வந்து கர்வ் மாடல் தான் வாங்கினேன். இதிலே வந்து பிளெயின் மாடலும் இருக்குது. கர்வ் மாடல் வந்து பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குன்றதுக்காக நான் இது வாங்கினேன். இன்னொன்றுமே கர்வ் மாடல் வந்து உங்களுக்கு விலையும் ரொம்ப கம்மி. அந்த நார்மல் நீங்கள் பெரிய மாடலோட வாங்குறத விட இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம வாங்க இப்போ வந்து ரைஸ் வச்சு பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றது. வெயிட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் வெயிட் தான் இருக்குது. ரொம்பவும் கனமாகவும் இல்லை, ரொம்பவும் கம்மியாகவும் இல்லை. நல்லா அடி அடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சாண்ட்விச் பாட்டம் கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே நான் பட்டர்ஃப்ளை வந்து டூ லிட்டர் வச்சுருக்கேன். அதனால தான் ஸோ த்ரீ லிட்டர் வந்து நான் இப்போ வாங்கியிருக்கேன். ஒரு கிளாஸ் ரைஸுக்கு எப்பவும் போல் நீங்கள் வந்து ரெண்டரை டு மூணு கிளாஸ் ரைஸு தண்ணி ஊற்றிக்கலாம் ஒரு கிளாஸ் ரைஸுக்கு.
சரி, ஃபஸ்ட்டு ரைஸே வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த யூஸ் பண்ணுறேன். கூட்டுலாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பொங்கி வருதுன்னு தெரியாதுல்ல, இந்த அளவு தாங்க ஸ்டீம் வருது, பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு விசில்லே வந்து எனக்கு நல்லா சாதம் நல்லா குழவா வந்துருச்சு. இன்னொரு விசில் வந்து வரும் பாருங்கள். நல்லாவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சட்டுனும் எனக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சு, ரொம்ப நேரமும் ஆகலை. புதுசாக குக்கர் வாங்குகிற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சாதமும் நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது சாதம். இந்த த்ரீ லிட்டர் பிரஷர் குக்கர் வந்து உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இது நான் வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லை, இது என்னோடய ஓன் மணியில் பர்ச்சேஸ் பண்ணது தான். ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் விலாகு, சமையல் எல்லாமே கலந்த வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். டைம் இருந்தால் என்னோடய வீடியோஸை பாருங்கள். நிறைய நிறைய வீடியோஸ்லாம், ஓல்டு வீடியோஸ்லாம், இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Until then take care, bye.